இந்த குரோதி ஆண்டு நடக்கக்கூடிய guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போதுங்க. ஏன்னா உங்கள் ராசியே குரு பார்க்குறார், மிக மேன்மையாக நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது மிக மேன்மையான சிறப்பான பலன் மட்டுமே கொடுப்பார். அதன் அடிப்படையில் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக இந்த guru peyarchi மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு 5ஆம் இடத்துல இருந்தால் குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது. குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா உயர்ந்த வேலைக்கு போக போகிறாங்க. 5ஆம் இடம் புத்திர பாக்கியஸ்தானமாக இருந்தால் அந்த இடத்துல குரு இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதி இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நெடிய நாட்களாக திருமணத்துக்கான முயற்சி எடுத்து திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் அமைய போகுது. 11ஆம் இடம் லாபஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்க்கறனால செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுது.